நம்ம ஏன் வந்து இந்த ஆன்மீக பாதையில வரும்போது முதல்ல வந்து ஜீவகாருண்யம் கடைப்பிடிக்கணும்? அப்ப என்ன இருந்தது அது வந்து வெளில போயிடுச்சு, அதனால இறந்துடுச்சு. அந்த ஒரு பொருள் இருந்தது, ஆனா இப்ப இல்லாம போயிடுச்சு. அந்த பொருள் அந்த உடலை, அந்த பிண்டத்தை தாங்கி குடித்து கொண்டு இருந்தது இத்தனை நாள். ஒரு சமயம் ஆடு செத்ததும் 4 கால் இருக்கிற ஆடு 2 கால் ஆயிடுச்சா?
இல்லை.
கோழி 2 கால் இருக்கிற கோழி, 2 இறகு இருக்கிற கோழி வந்து வார்த்தை அடிச்சா? சுண்டு விரல் தானே. அப்ப சுண்டு விரல் கிட்ட தானே வலிக்கணும். ஏன் கண்ணில் தண்ணி வருது, வாய் ஆண் கத்துது? சரி, அப்ப செடி கொடிகள் எல்லாம் கூட உயிரினம் இருக்கு, அதுக்கு வலிக்கும் இல்லை? நீங்க வந்து காயை பிடிங்கிறீங்க, சாப்பிட்றீங்க, கரெக்டா? ஸோ இந்த நகத்தை நான் வெட்டினேன்னா வலிக்குதா உங்களுக்கு?
இல்லை.
ஏன் வலிக்கல? அது உங்களுக்கு உடலுக்குள்ள இருந்து தானே வருது.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. நான் உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். இது என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம்.
ஆத்மா வணக்கம் சார்.
ஆத்மா.
என்னோட நேம் கோகுல கிருஷ்ணன். நான் ஊரை பக்கத்துல இருந்து வரேன். தியானம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்கிட்ட என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்கள் தியானம் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நான் நான்வெஜ் சாப்பிட்றதில்ல. அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தேன். இந்த ஜீவகாருண்யம்னு சொல்லியிருக்காங்க, ஒரு உயிரை கொல்லக்கூடாது, இப்போ சாப்பிட்றதில்ல. இவ்வளோ நாள் சாப்பிட்டு இருந்து நான் திடீர்னு நிறுத்தினோன்னே என்னை சுற்றி இருக்கவங்களாம் இவ்வளோ நாள் சாப்பிட்டதில்ல, இப்போ ஏன் நிறுத்திட்ட அப்படின்னும் போது நான் வெஜ்ஜு சாப்பிட்றதால அதுவும் ஒரு உயிர் தானே. இப்போ காய்கறிகள், செடி கொடி எல்லாம் சாப்பிட்றோம் இல்லைங்களா, கீரை வகைகள்லாம், அதுவும் ஒரு உயிர் தானே, அதை ஏன் நீ சாப்பிட்றேன்னு கேட்குறாங்க. அதுக்கு எனக்கு என்ன சொல்றது தெரியல.
பதில் இல்லை. நம்ம ஏன் வந்து இந்த ஆன்மீக பாதையில வரும்போது முதல்ல வந்து ஜீவகாருண்யம் கடைப்பிடிக்கணும் பொதுவாக சொல்றாங்க. அந்த மாதிரி எங்கேயாவது இருக்கான்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எதுக்கு? ஆனால் வந்து இந்த ஆன்மீக பாதைக்குள்ள, இந்த தியானத்துக்குள்ள வரும்பொழுது மெயினாக இந்த ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிக்கிறோம்னா, இந்த ஆன்மா இந்த உடலில் இருப்பது போல் இதுக்கு முன் அது இந்த உடலிலும் வசித்து வந்தது. ஓகே, அப்படி வசித்து வந்ததை போல் அந்த உடலில் இன்னொரு ஆன்மா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாய் இருக்கு, இல்லைன்னா ஒரு கோழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. நல்லா இருக்கு, நல்லா சாப்பிடுது, சுத்துது, வருது. திடீர்னு வந்துட்டு ஊந்து கிடக்கு. செக் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, ஓகேங்களா? ஆனால் வந்து ஒரு அசைவுமே இல்லை. என்ன அதுக்கு அர்த்தம்? இறந்துடுச்சுன்னு சொல்றோம். அப்ப என்ன இருந்தது அது வந்து வெளில போயிடுச்சு, அதனால இறந்துடுச்சு.
அப்ப என்னமோ ஒன்று உள்ள இருந்தது, அது வெளில போயிடுச்சு, செத்து விழுந்துடுச்சு. இதே தான் மாடோ ஆடோ எதுவாக இருந்தாலும் அதுக்குள்ள என்னமோ ஒன்று இருந்தது. அது ஆன்மான்னு நீங்கள் பெயர் வச்சுக்கோங்க, உயிரின்னு பெயர் வச்சுக்கோங்க, என்னன்னாலும் பெயர் வச்சுக்கோங்க, அது இருந்தது. ஆனால் அது வந்துட்டு வெளில போயிடுச்சு. அது நம்ம மறுபடியும் பிடிச்சி எடுத்துட்டு வந்து உள்ள வைக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. அப்படி இருக்கிறச்சு அந்த ஒரு பொருள் இருந்தது, ஆனால் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. அந்த பொருள் அந்த உடலை, அந்த பிண்டத்தை தாங்கி பிடித்து கொண்டு இருந்தது இத்தனை நாள். கரெக்டா?
ஆமாம்.
அந்த கான்செப்ட் ஓகேவா? ஸோ அந்த ஒரு பொருள் அந்த உள்ள இருந்தது போனதுனால அதை தாங்கி பிடிக்காம இல்லாமல் அது கீழே விழுந்துருச்சு, அசைவற்று. அப்போ அந்த ஒரு பொருள் என்ன இருந்ததோ அதே பொருள் தான், அதே மாதிரியான பொருள் தான் மற்ற உயிரினங்களுக்குள்ளேயும் இருக்கு. கரெக்டா? ஒரு மனிதன் இருக்கான், ஓகே, அவனுக்குள்ள என்னமோ இருக்கு.
ஆ.
அவன் வந்து நல்லா ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு சம்பாதிச்சிட்டு இருக்கான். திடீர்னு ஒரு நாள் நைட்டை படுத்தான், காலையில் எழுந்துக்கல. செக் பண்ணி பார்க்குறாங்க, பல்ஸ் பார்க்குறாங்க, மூச்சு பார்க்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, ஒன்றுமே இல்லை. அப்போ என்ன சொல்கிறோம்?
இறந்துட்டான்.
இறந்துட்டான், செத்து போயிட்டான்னு சொல்கிறோம். உயிர் போயிடுச்சின்னு சொல்கிறோம். உயிர் எங்கே போயிடுச்சு? அப்போ உயிர்னு ஒன்று உள்ளே இருந்ததுனால தான் இந்த உடம்பு கை இருக்கு, கால் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனால் வந்து எழுந்துக்கல, நம்ம பேசுனதுக்கு பேசலை, மூச்சு வரல.
இயங்கலை.
அப்போ அது வந்து என்ன சொல்கிறோம்? செத்து போயிட்டான், உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறோம். அப்போ என்னமோ ஒன்று அது உயிர்ன்றது உள்ளே இருந்தது, அந்த உயிர் ஆற்றல் என்ற ஒரு விஷயம் உள்ளே இருந்தது. அதை நம்ம உயிர்னும் சொல்கிறோம், ஆன்மானும் சொல்கிறோம். அப்போது அந்த ஆடு செத்து கிடந்ததுக்கும் கோழி செத்து கிடந்ததுக்கும் மனிதன் செத்து கிடந்ததுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இல்லை.
அப்போ அந்த மூணுக்குள்ளேயும் ஒரே மாதிரியான ஒரு பொருள் தான் இருந்தது. ஆனால் அது வெளில போயிடுச்சு, அதனால அது ஊந்து கிடக்குது. ஒரு சமயம் ஆடு செத்ததும் 4 கால் இருக்கிற ஆடு 2 கால் ஆயிடுச்சா?
இல்லை.
கோழி 2 கால் இருக்கிற கோழி, 2 இறகு இருக்கிற கோழி வந்து வாத்தை அடிச்சா?
இல்லை.
கோழியா மாதிரி தான் இருந்தது. மனிதன் 2 கை 2 கால் உடல் இருந்த மனிதனை வந்து மாடிட்டானா?
இல்லை.
உருவம் அப்படியே தான் இருக்கு. அதாவது இருக்கும் பொழுது என்ன பெயர் வைத்திருந்தோமோ, இப்போ நான் மணிகண்டன் பெயர் வச்சிருந்தேன்னா இந்த உடல்ல இருந்து அந்த ஆன்மான்றது வெளில போச்சுன்னா எல்லாரும் பிணம்னு மாத்திடுவாங்க. ஆனால் மணிகண்டன் அந்த அந்த உருவம் கொடுக்கப்பட்ட உருவம், அந்த உருவம் தான் அது அங்கே கிடக்குது. கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஸோ நம்ம வந்து என்ன பண்றோம்னா, அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற அதே ஒரு உயிர் ஆன்மா தான் அதுக்குள்ளேயும் இருக்கு. நான் இன்னைக்கு வந்துட்டேன், அது நாளைக்கு என்னைக்காவது மனிதனா வரப்போது இல்லை. அப்போ எனக்குள்ள இருக்கிற ஆன்மா தான் அதுக்குள்ளேயும் இருக்குன்னு தெரிஞ்சிட்ட அப்புறம் நம்ம அதை வந்து கொன்று நம் நாக்கு ருசிக்காக, வந்து அதை வந்து ருசிப்பதற்காக கொல்லக்கூடாதுன்னு சொல்றது ஒன்று. ரெண்டாவது, உங்க கை இருக்கு, சுண்டு விரல்ல கதவு நடுவில் மாட்டிக்கிச்சு. கதவு மூடும்போது வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
வலிக்கும். அந்த வலி இங்க மட்டும் இருக்கா, இல்லை தலையில வலிக்குது, கண்ணில் தண்ணி வருது, வாய் ஆண் கத்துது, கால் கிடுகிடுன்னு அடிச்சுக்குது, வலி தாங்க முடியாம லைட்டாக கிடினஸ் ஆகுது, இதெல்லாம் ஆகுது.
ஆமாம்,
கையில் சுண்டு விரல்ல தானே பட்டுது. சுண்டு விரல்ல நகம் வந்து நகத்துக்கிட்ட நசுங்கிடுச்சு. அப்பயும் இவ்வளோ வேலை செய்யுது உங்க உடம்புல. சுண்டு விரல் தானே, அப்போ சுண்டு விரல் கிட்ட தானே வலிக்கணும். ஏன் கண்ணில் தண்ணி வருது, வாய் ஆண் கத்துது?
உடல் ஃபுல்லாக இது
அந்த வலியை வந்து நீங்க அனுபவிக்கிறீங்க.
அனுபவம்
உடல் ஃபுல்லா அந்த வலி பரவுது. சுண்டு விரல் கதுவுல நசுங்கு நசுக்கு. அதே ஒருவரை படுக்க வச்சு கழுத்தை வெட்டினா அந்த வலி எப்படி இருக்கும்? சுண்டு விரலோட அதிகமா இருக்குமா கம்மியா இருக்கும்?
அதிகமாக உயிர்
அதிகமா இருக்கும். அப்போ ஒரு உயிரினத்தை என் நா ருசிக்காக அதை வெட்டும் பொழுது அதன் வலி நாடி நரம்பு ஃபுல்லா பரவி இருக்கு. அதை அந்த வலி இருக்கிற அந்த மாமிசத்தை நான் புசிப்பது நல்லதா கெட்டதா?
கெட்டது.
என் குணம் எப்படி மாறும்? ஆன்மீகம் என்பதே வந்து ஒரு சாத்வீக குணத்துல மென்மையா, ஓகேங்களா, நம்ம மூச்சு பதறாம போறது தான் ஆன்மீகம். அப்போ நான் இவனை வெட்டு அவனை கொல்லு இப்படி கூறு போடுன்னு அடிச்சு அடிதடி பண்ணேன்னா அது எப்படி ஆன்மீகத்துக்குள்ள உங்க மனதை ஒரு நிலையா வைக்கப்படும். அடுத்தது நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். சரி, அப்போ செடி கொடிகள் எல்லாம் கூட உயிரினம் இருக்கு, அதுக்கு வலிக்கும் இல்லை? நீங்க வந்து காயை பிடிங்கிறீங்க, சாப்பிட்றீங்க, அப்போ அதுக்கு வலிக்குமே. நீங்க மிருகங்கள் நீங்க சொல்ற லாஜிக் ஓகே, அந்த லாஜிக்கையும் சொல்றேன். உங்களுக்கு எத்தனை அறிவு இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
சொல்லப்படுறது ஆறறிவு.
சரி, மாடு ஆடு கோழி நம்ம சாப்பிட்ற பொருள்ல ஓகே, மாடு வெளிநாட்டில் சாப்பிட்றோம் அதிகம், ஆடு கோழி அதுக்கு எத்தனை அறிவு இருக்குன்னு நம்புறீங்க?
அதுக்கெல்லாம் ஐந்தறிவு
5 அறிவு. ஓகே, அப்போ அதை விட வந்து 3 அறிவு இருக்கிற உயிரினங்கள் இருக்கா?
இருக்கு
இருக்கு. 2 அறிவு இருக்கிற உயிரினங்கள் இருக்கா?
இருக்கு
ஓரறிவு இருக்கிற உயிரினங்களும் இருக்கா?
இருக்கு.
இருக்கு. நம்புறீங்களா? சார், என்னது அது ஓரறிவு இருக்கிற உயிரினம்?
ஓரறிவு உருவனை இந்த புழு பூச்சிகள், ஓ மரஞ்செடி கொடிகள்.
அது வந்து 2 அறிவு. மரம் செடி கொடிகள் ஓரறிவு. இப்போ உங்க உடல் இருக்கு, கையில வந்து நகம் இருக்கு, ஓகேங்களா? நகம் வளருது. நகம் எங்கேருந்து வளர்ந்தது?
உடல்ல இருந்து உள்ளது
உடல்லேருந்து வளர்ந்தது. உடலுக்கு வந்துட்டு இப்போ இந்த தோலை வந்து நான் பிடிச்சி கிள்ளினா வலிக்குமா வலிக்காதா?
வலிக்கும்.
வலிக்குது. இப்போ நகம் வந்து எங்கேருந்து வருது? உடல்லேருந்து தான் வருது. கரெக்டா? ஸோ இந்த நகத்தை நான் வெட்டினேன்னா வலிக்குதா உங்களுக்கு?
இல்லை.
ஏன் வலிக்கல? அது உங்களுக்கு உடலுக்குள்ள இருந்து தானே வருது.
அதான் முடி வெட்டினா கூட வலிக்கிறது.
முடி வெட்டினாலும் வலிக்கிறது இல்லை. ஏன்? ஏன்னா செத்த செல்ஸ் தான் நகமாக வருதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் முடிக்கு வந்து உயிர் இருக்கு, கரெக்டா?
ம்.
அப்போ அதை வெட்டும் போது வலிக்கிறது இல்லை. ஏன்னா அது வந்து ஓரறிவுக்கள கீழேயா இருக்கு. அதே மாதிரி தான் செடி கொடிகளுக்கும் அந்த ஓரறிவுன்றது என்னன்னா வளர்ச்சி மட்டும்தான் அந்த ஓர் அறிவா இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? மற்றபடி அந்த வலி என்ற ஒரு அறிவு வந்து அந்த செடி கொடிகளுக்கு இருக்காது. ஆனால் இப்போ சயின்டிஃபிக்கலாக என்ன ப்ரூவ் பண்ணுறாங்கன்னா, புல்லு மேலே நடக்கும்போது ஒரு விதமாக வாசனை வருது, அது செடிகளுக்கு வந்து ஆபத்துன்னு உணர தெரியும்ன்றெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
செடிகளுக்கு ஆபத்துன்னு உணர தெரியும், இல்லைன்னு சொல்லல. அது பெரிய பெரிய மான்களுக்கு செடிகளுக்கு உணர தெரியும். ஆனால் இந்த ஓர் அறிவு வந்துட்டு அதுக்கு இந்த வலி என்ற ஒரு விஷயம் வந்து இருக்காது. அதே நீங்கள் வெண்டைக்காவை பறித்து சாப்பிட்றீங்க, அது வலி என்ற ஒரு விஷயம் இருக்காது. ஓகேங்களா? ஸோ ஆனால் இதுலேயும் ஆன்மீகத்திலையும் என்ன சொல்லப்படுதுன்னா, பூமிக்கு கீழே வளர்றது இருக்கு தெரியுங்களா? பூமி கீழே வளர்றது இருக்குதுன்னா அதை பறித்து சாப்பிடக்கூடாது என்று ஒரு கோட்பாடு இருக்கு. ஏன் அந்த கோட்பாடுன்னா, அதுதான் வந்து அந்த செடியை வந்து இன்னொன்று எடுத்துட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து கேரட்டை பிடுங்கிட்டேன்னா வேரோட பிடுங்கிடுவேன்.
ம்.
அதே நான் வந்துட்டு வெண்டைக்காவை கட் பண்ணேன்னா செடி அப்படியே தான் இருக்கும், நான் நகத்தை கட் பண்ற மாதிரி.
ம்.
அதனால பூமி கீழே வளையிற சில பொருட்களை உண்ணக்கூடாதுன்னு கோட்பாடு இருக்கு. ஓகேங்களா? அதனாலதான் சொல்றது, நீங்க செடி கொடிகள் இல்லை பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த உயிர் கொல்லப்படுகிறது என்ற தன்மையிலிருந்து வேறுபட்டு, இதுதான் புலால் உண்றதுக்கும் அசைவம் சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்மீக பாதையில் இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு அரை வயிறு தான் சாப்பிடணும், மூச்சு முட்டை சாப்பிடக்கூடாது. ஏன் மூச்சு முட்டை சாப்பிடக்கூடாது? நீங்கள் மூச்சு முட்டை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடல்ல இருக்கிற சக்தி வந்து உங்கள் வயிற்றை செரிக்கிறதுக்கு மட்டுமே தான் வேலை செய்யுமே தவிர்த்து உங்களுடைய சக்தியை வந்து சேர்த்து வைக்கிறது கஷ்டம். ரெண்டாவது, நல்லா சாப்பிட்டோம்னா நல்லா தூங்கலாம், ஆன்மீகத்தில் முன்னேற முடியாது. மூணாவது விஷயம், இந்த புலால் உண்ணாமல் இருக்கணும் என்று சொல்றதுக்கு என்னன்னா, என்ன ஒரு மாமிசம் சாப்பிட்டாலும் அது குறைஞ்சது ஒரு 16 நாள்லேருந்து 18 நாள் உங்கள் வயிற்றுக்குள்ள வந்து இருக்கும் என்ற ஒரு கோட்பாடு இருக்கு, ஜீரணம் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ ஆனால் சைவம் வந்து அப்படி இல்லை. குறைஞ்சது 4 மணி நேரம் 5 மணி நேரத்தில் என்ன சைவ பொருள் சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகி வெளில வந்துடும். ஆனால் மாமிசமெல்லாம் அப்படி இல்லை, குறைஞ்சது ஒரு 10 நாளாவது உங்கள் வயிற்றுக்குள்ள அது சுற்றிக்கிட்டு இருக்கும் என்று சொல்லப்படுது. இதுக்காக தான் ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க புலால் உண்ணக்கூடாது, சைவம் சாப்பிடணும், சாத்வீகமான பொருளை சாப்பிடணும், சாத்வீகமான விஷயங்களை கேட்கணும், அரை வயிறு சாப்பிடணும், எல்லாமே சொல்றது. சரிங்களா? ஆத்மனம் சாந்தி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.